இல்லையோ. இப்ப எங்கிட்ட இத்தனையும் கேட்டு நான் எட்டு அத்தியாயம் சொல்லி அதை கோவையில வேற ஏற்பாடு பண்ணி இது இத்தனையுமே நடந்திருக்காது. அவர் அஞ்சே கிராமம் கொடுத்திருந்தாருன்னா இந்த ஒரு வம்பும் இல்லாத நாம தப்பிச்சிருக்கலாம். ஆனா கொடுக்க தெரியல. அப்ப சாதுரியம் இல்லைன்னு அர்த்தம். சரி, மூணாவதான் இருந்ததா திறமை இருக்கா தக்க வச்சுக்கிறதுக்குன்னா அதுவும் இல்லை. எங்கிட்டயே நீ இப்ப அபிப்பிராயம் கேட்டிருக்கே, உனக்கு என்ன ராஜா திறமை சொல்லு, நான் ராஜாவா, நான் ஏதோ தாழ்ந்தவன், ஆனா என்னிடத்துல அபிப்பிராயம் கேட்டுத்தான் நீ நாட்டை நடத்தணும்னா அப்ப திறமையும் இல்லை. அதனால நிச்சயமா சொத்து உங்ககிட்ட இருக்க போறது திருதராஷ்டிரா, புரிந்துகொள் என்று தெரிவித்தான். ஆக இப்படி பல ஸ்லோகங்களாலே சொல்லி உன்னுடைய ராஜசபையை பத்தி சொல்லுகிறேன். அதுல யாரை வச்சுக்கணுமோ அவனை வச்சுக்கணும். அபிப்பிராயம் சொல்றதுக்குன்னு யோக்கியத்தை இருக்கிறவாளை வச்சுக்கணும். நீ வச்சுருக்கியே ஒரு பீஷ்மர், துரோணர், கிருபர், அஸ்வத்தாமான்னுட்டு இவெல்லாம் ரொம்ப வசந்தவா, நான் பேசக்கூடாது வீணா, ஆனா வேற வழி இல்லை, இப்ப பேசணும் நீ சொன்னாய், அதனால அவர்களுடைய லட்சணமேதுன்னு இப்போது நான் உனக்கு உரைக்கிறேன். நசா சபா எத்திர நசந்தி விருத்தாக நதே விருத்தாக ஏன வதந்தி தர்மம் நாசௌ தர்மஹ எத்திர ந சத்தியமஸ்தி ந தத் சத்தியம் யச்சலேன அபியுபேதம். எந்த ஒரு ராஜசபையில் நசா சபா, இது ராஜசபையே அல்ல, எது தெரியுமோ, நசந்தி விருத்தாக வயோதிகர்கள் இல்லாத ராஜசபை ராஜசபையே அல்ல. திருதராஷ்டிரன் உடனே மூச்சு விட்டான், ரொம்ப வயசானவரை வச்சுட்டு இருக்கேன், பீஷ்மர் இருக்காரோ இல்லையோ, இனிமே அவரோட விருத்தரே இல்லை, குரு விருத்த பிதாமகான்னு சொல்லுவார்கள், அவ்வளவு வயசானவர் வச்சுட்டு இருக்கேன். ஆக விதுரா, உன்னுடைய சட்டத்தின்படி என் ராஜசபை நல்ல சபை. அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள விதுரர் மாத்திட்டார். நதே விருத்தாக ஏ ந வதந்தி தர்மம், நான் இன்னும் யாரு விருத்தன்னு சொல்லவே இல்லையே திருதராஷ்டிரா, வயோதிகனை வச்சுக்கணும்னு சொன்னேனே தவிர நீ பிறந்த நாள்லேருந்து வருஷத்தை எண்ணி வயசானவங்கிற போல் இருக்கு, நான் அந்த வயசானவனை பத்தி பேசவே வரல. நீர் யார சொன்னீர்? ஏன வதந்தி தர்மம், எவன் தர்மத்தை பேசலையோ அவன் வயசானவனே அல்ல, தர்மத்தை பேசுறவன் தான் வயோதிகன். அப்படிப்பட்ட வயோதிகனை உன்னுடைய ராஜசபையிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் பீஷ்மர் தர்மம் பேசுவரே, துரோணர் தர்மம் பேசுவரேன்னா அது உன் பாஷ தர்மம் போல் இருக்கு திருதராஷ்டிரா, என் பாஷையில அது தர்மம் அல்ல. எது சட்ட புஸ்தகத்தின்படி தர்மமோ அதை பேசுபவனாக இருக்க வேண்டும். நதே விருத்தாக ஏன வதந்தி தர்மம் நாசௌ தர்மஹ எத்தன சத்தியமஸ்தி. அப்படியே பீஷ்மர் தர்மம் பேசியிருக்காருன்னு வச்சுப்போம். ஏன்னா இவர்களெல்லாம் ஒரு மாய வலையில சிக்கினுட்டா. தியூத்தம் சொக்கட்டான் ஆடுறதுங்கிறது ஒத்துக்கொள்ளப்பட்ட ஆட்டம். அந்த ஆட்டத்துல தானே ஆசைப்பட்டு தான் தர்மபுத்திரன் வச்சு விட்டார். முதல் ஆட்டத்துல தோத்ததையும் திருப்பி கொடுத்தாச்சு, ரெண்டாவது தரம் ஆடியும் தோத்தாச்சு. இது ராஜாக்களுக்குள்ள ஒத்துக்கொள்ளத்தக்கது தானே. ஆட்டத்துல பணையம் வச்சு நீ தோத்துட்டே, அப்படி இருக்கிறச்சே எங்க தர்மம் கெட்டது அப்படிங்கிற கேள்வி அடிப்படையில தான் இத்தனை பாடுமே அவர்கள் பட்டிருக்கார்கள். இதுக்காக பயந்துன்னு பீஷ்மர் துரோணரும் பேசவே இல்லையா. ஏன்னா இவ தர்மம் தானே பண்ணியிருக்காரு. இப்போ தர்மம் பேசுறவன் வயோதிகன், தர்மம் பேசியிருக்கார்கள். ஏன்னா தர்மத்தின்படி அவ தோத்ததும் சரிதான், இவ பரிச்சனதும் சரிதான் இருந்தா அடுத்த கணையை தொடுக்கிறார் விதுரர். நாசௌ தர்மஹ யத்ரன சத்தியமஸ்தி, தர்மமே ஆகாதது. ஏன்? எங்கு சத்தியம் இல்லையோ அது தர்மம் ஆகாதுன்னு விட்டார். வயோதிகன் இருக்கணும். எந்த வயசானவன்? ஆறு வயசானவன் தர்மம் பேசுறவன் தான் வயோதிகன். எது தர்மம்? நீ சொன்னாப்புல சொக்கட்டா சரிங்கிறதல்ல, சத்தியம் இருந்தால் தான் தர்மம். ஆக சத்தியத்தை பேச வேண்டும், அது தர்மமாக இருக்க வேண்டும், அவன் விருத்தனாக இருக்க வேண்டும், அது ராஜசபை. அந்த மாதிரி ஒருத்தரும் ராஜசபையில் இருக்கிறதா தெரியல. நாசௌ தர்மஹ யத்ரன சத்தியமஸ்தி ந தத் சத்தியம் யச்சலேன அபியுபேதம். மற்றொன்று, சத்தியத்தை கூட சில சமயம் விலை கொடுத்து வாங்கலாம்.
இந்த மூணுக்கும் காரணம் சொல்றார். ஸ்ரீர் மங்களாத் பவதி, மங்கள காரியத்தை நினைத்து மங்களமான முடிவை நினைத்து ஒரு காரியத்தை தொடங்கினால் செல்வம் உற்பத்தியாகும்.
அந்த சத்தியத்தை உன் சகுனி உனக்காக வாங்கணும்னு பார்த்தான், உன் கர்ணன் உனக்காக வாங்கி கொடுக்கணும்னு பார்த்தான். சத்தியம்ங்கிறது ஒரு சலேன, சலம்னா கூட்ட நீதி, திட்டம் போட்டு தவறான திட்டத்தினால சதி தீட்டி பண்ணிவிடுற இல்லையோ, அது சத்தியமாகாது.
மங்கள காரியத்தை நினைச்சு ஆரம்பிச்சான்னா செல்வம் பிறக்கும். பிராகல்பியாத்தே சம்பிரவர்த்ததே, நல்ல சாதுரியமா வேலை பார்த்தானால் செல்வம் பெருகும்.
நீ வேணா சத்தியத்தை விளைச்சு விலைக்கு வாங்கிறதுக்கு பார்க்கலாமே தவிர, ஆனா சத்தியம் எப்போதும் ஒருபடிப்பட தான் இருக்கும். அப்ப நான் விலை கொடுத்து சத்தியத்தை மாத்திரக்கூடாது. ஆக மனசறிந்து உண்மை பேசணுங்கிறத தான் இப்ப சொல்ல வர்றார். வெறும் சாட்சி சட்டத்தை பத்தி சத்தியம் அல்ல, அது தர்மமும் அல்ல. அவனவனுக்கு மனசுக்கு தெரிந்து உண்மையே பேசுபவனாய் தர்மத்தை பேசுபவனானவனைத்தான் நீ ராஜசபையில வச்சிருக்கணும். பீஷ்மர் அப்படி நல்லவரா நடந்துக்கலையே, துரோணர் அப்படி நடந்துக்கலையே, எல்லாம் சட்ட புஸ்தகத்தை பார்த்தாலே தவிர புத்தகத்துக்கு பின்னாடி ஒண்ணு பார்க்கணும் இல்லையோ. அதாவது அப்படி ஆங்கிலம் பேசச்சே உபயோகப்படுத்துறது இல்லை, இருந்தாலும் சொல்றேன், சொன்னாதான் புரியுங்கிறதுக்காக சொல்றேன். இப்போ ஒரு சட்டம்னு படிக்கிறச்சே அது கூடவே நமக்கு இன்னொன்னு கற்றுக் கொடுப்பா, இன்டர்பிரேஷன் ஆஃப் ஸ்டாட்யூட்ஸ்ன்னு அதுக்கு பேர். என்னத்துக்காக இந்த சட்டம் இயற்றப்பட்டதுன்னு முக்கியம். வெறும் சட்டத்தில் இருக்கிற வரிகளை பத்தி பார்த்தோம்னா பலது ஜெயிக்கவே ஜெயிக்காது, பல பேருக்கு நீதி கிடைக்கவே கிடைக்காது. இந்த சட்டம் எதற்காக இயற்றப்பட்டதுன்னு பெரியோர்கள் கூடியிருப்பாளோ இல்லையோ, அதை பார்த்து தான் எப்பவும் நீதிபதி தீர்ப்பே சொல்லுவார். மேலும் ரெண்டு வரி படிக்கிறோம், ஆங்கிலத்துல சொல்லுவார்கள் ரீடிங் பிட்வீன் the லைன்ஸுங்கிற மூல்யம். வெறும கோர்ட்ல எழுதியிருக்கிறத மட்டும் படிக்க முடியுமா? அதுக்கு நடுவுல எந்த எண்ணத்தோட அந்த சட்டம் இயற்றப்பட்டதுங்கிறது முக்கியம். ஆகையாலே நீ பீஷ்ம துரோணர்கள் பேசினது சரியா இருக்கலாம்னு சட்டத்துக்கு பேசலாமே தவிர தர்மம் அதை ஒரு நாளும் ஒத்துக்காது. தர்மத்தின்படி அவர்கள் பேசாம இருந்தது குற்றம் குற்றமே என்ன விதுரர் எடுத்துரைக்கிறார். இந்த பிள்ளை லோகாச்சாரியர்ங்கிறவர் ரொம்ப ஆச்சரியமா ஒரு இடத்துல விசாரித்து காட்டினார். திரௌபதி கூக்குரலிட்டு கூப்பிட்டாள், அவளுடைய மான பங்கப்படுத்தப்பட்டது. திரௌபதியினுடைய ஆடையை பிடித்து துச்சாசனன் இழுக்கிறான். அப்ப நாராயணா நீ தான் ரட்சிக்க வேண்டும். துவாரகா நிலையாச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதாம் தேய சதா சவிதிர்மண்டல மத்தியவர்த்தி நாராயணஹா சரசிஜாசன சந்நிவிஷ்டா கேயூரவான் மகரகுண்டலவான் கிரீட்டி ஹாரி ஹிரண்மய வபு திருத சங்கச்சக்கரஹா துவாரகா நிலையாச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதாம்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை, என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.